ஒவ்வொரு வார இறுதியிலும் எந்த சீரியல் மக்கள் மனதில் அதிகமான இடத்தை பிடித்திருக்கிறது என்பதை பொறுத்து டிஆர்பி ரேட்டிங்கில் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த வார டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் ஆறு இடத்தை பிடித்த சீரியலை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல மல்லி சீரியல். மல்லி சீரியலானது இந்த வாரம் ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது மருமகள் சீரியல். மருமகள் சீரியல் இந்த வாரம் எட்டு புள்ளி மூன்று புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது வானத்தை போல சீரியல். கடந்த பல மாதங்களாக டிஆர்பி ரேட்டிங்கில் ஐந்தாவது இடத்தை பிடித்த வானத்தை போல சீரியல் இந்த வாரம் எட்டு புள்ளி இருபத்தி மூணு புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த நாடகம் கடந்த வாரத்துடன் முடிவுக்கும் வந்துவிட்டது. அடுத்தது கயல் சீரியல். இந்த வாரம் எட்டு புள்ளி அறுபத்தி எட்டு புள்ளிகளை பெற்று டிஆர்பி ரேட்டிங்கில் மூன்றாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது இந்த கயல் சீரியல். அடுத்தது சிறகடிக்கும் ஆசை. விஜய் டிவியில் எத்தனையோ நாடகங்கள் ஒளிபரப்பாகி வந்தாலும் இந்த ஒத்த நாடகம் தான் டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் ஐந்து இடத்திற்குள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வாரம் எட்டு புள்ளி எழுபத்தி ஆறு புள்ளிகளை பெற்று டிஆர்பி ரேட்டிங்கில் இரண்டாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. அடுத்தது சிங்கப்பெண்ணை சீரியல். சிங்கப்பெண்ணை சீரியலானது இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒன்பது புள்ளி பதிமூணு புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் தக்க வைத்துள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.